அவர் பேசுறாரு இந்த செயல் வீரர் கூட்டத்துல, எதன் மீதும் ஆசையற்றவன் நான். புரியல எனக்கு, எப்படி ஒரு மனுஷனால எதன் மீதும் ஆசை இல்லாம இருக்க முடியும்? நான் எல்லாத்தையும் பார்த்துட்டேன், என்கிட்ட இல்லாத பணமா நான் எல்லாத்தையும் பார்த்துட்டேன், நான் ஊழல் செய்ய மாட்டேன். சரி, நீ எல்லாத்தையும் பார்த்துட்ட ஊழல் செய்ய மாட்டேன், உன் தொண்டர்கள்ட்ட உன் வேட்பாளர்கள்ட்ட அவன் எதையுமே உன் அளவுக்கு பார்க்கலையாப்பா, அவன் ஊழல் செய்வானா? புரியல எனக்கு. ஏங்க அந்த கட்சியினுடைய செயல் வீரர் கூட்டத்துல செங்கோட்டையன் பேசுறாருங்க. ஐம்பது ஆண்டு கால அரசியல்வாதி, ஒன்பது முறை எம்எல்ஏ, பல முதலமைச்சரை பார்த்தவர், அமைச்சரா இருந்தவர், அடுத்த நிலையில் அதி அதிமுகவுல அடுத்த எம்ஜிஆருக்கு அடுத்த நிலையில் இருந்தவர் ஒரு காலகட்டத்துல. அவர் பேசுறாருங்க இந்த கூட்டத்துல போய் சேர்ந்துக்கிட்டு. விசில் அடிக்கும் போது வயசானவங்க காதுல விசில் அடிக்காதீங்க, எரிச்சல் ஆயிருவாங்க. ஏன் ஐம்பது ஆண்டு கால அரசியல் அனுபவம் யாரு காதுல விசில் அடிக்கிறதுன்னு சொல்றதுக்கு தானா? செங்கோட்டையன் இன்னைக்கு வரைக்கும் எதுக்கு அந்த கட்சியில சேர்ந்தாருன்னா அவருக்கும் தெரியல, சேர்த்துக்கிட்டவங்களுக்கும் தெரியல, பாக்குற நமக்கும் தெரியல. என்னத்தான் அங்க போய் அப்படி சாதிக்க போறாருன்னு தெரியல. அந்த தொண்டன் ஒருத்தர்ட்ட கேக்குறாங்க, எதுக்குங்க கட்சி கட்சி நிலைப்பாடு என்னங்க அப்படின்னு ஒரு பையன்ட்ட. அவன் சொல்றான், நான் என் தலைவரை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறான். இப்படி ஒரு கட்சி அரசியல் படுத்தப்படாத பிள்ளைகள், நம்ம பிள்ளைகள் தான் அவங்க. பார்க்கும்போது ரொம்ப ஆதங்கமா இருக்கு. நிறைய பேர் சொல்றாங்க, நீங்க ஏன் பேசுறீங்க, நீங்க ஏன் விமர்சிக்கிறீங்க, புது பசங்கன்னு சொல்றாங்க. எங்களுக்கும் விமர்சிக்கணும்னா இல்ல, ஆனா சிக்கல் என்னன்னா இதெல்லாம் ஒரு விஷயமான்னு கேட்பவர்கள்ட்ட சொல்றேன். எங்க கரூர்ல கூட்டம் கூடுதுங்க, நாற்பத்தி ஒரு பேர் கண்ணு முன்ன செத்து போயிட்டாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய சாதாரண இந்த பகுதியுடைய பொறுப்பாளர் அந்த சுச்சுவேஷன், அந்த சூழ்நிலையை ஹேண்டில் பண்ணுவாங்க. அவனால முடியுங்க, அவனுக்கு தெரியுங்க எது அரசியல், எப்படி மக்கள் பக்கத்துல நிக்கணும், அவனுக்கு எப்படி ஆறுதல் சொல்லணும், அவனுக்கு அந்த நேரத்துல என்ன செய்யணும், அவன் பக்கத்துல நிக்கிறது தான் சரி. சாதாரண கிளை செயலாளருக்கு தெரியுங்க. ஒரு கட்சியோட தலைவன் ஓடி போயிட்டாங்க, எழுபத்தி ரெண்டு நாள் ஓடி போயிட்டாங்க. ஓடி போயிட்டு மறுபடியும் வெளியில வரும்போது குற்ற உணர்ச்சியே இல்லாம வந்து இதை பற்றி பேசாம, இது தாவேக்காவை தாண்டி ஏன் நாம பேச வேண்டியிருக்குதுன்னா இது ஒரு சமூக பிரச்சனை. ஏன் நீ மரத்துல ஏறவனை கண்டிக்கிற, ஏன் நீ டிரான்ஸ்பார்மர்ல ஏறவனை கண்டிக்கிற, நீ ஏன் கையை கடிக்கிறவனை கண்டிக்கிறன்னா கண்டிக்கத்தான் வேணும். அப்படி சிறுக சிறுக அந்த ஒழுங்கினங்களை சகித்து சகித்து தான் அந்த நாற்பத்தோரு பேர் செத்து போனான். இதனுடைய தொடர்ச்சி தான் அது. நாற்பத்தோரு பேர் ஒரு சமூகத்துல செத்து போறது ஒரு கட்சியோட பிரச்சனை இல்ல, அது அந்த சமூகத்தோட பிரச்சனை. அதை பத்தி பேசத்தான் செய்வார்கள். இவங்க கையில நாட்டை கொடுத்தா எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. பாகுபலி படம் பாத்தீங்களா எல்லாரும்? பாகுபலி படம் நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. அதுல பல்வாள் தேகனும் பாகுபலியும் ஒன்னா சேர்ந்து காலக்கேயர்களுக்கு எதிராக போராடுவாங்க. போராடி சண்டை பண்ணி ஜெயிச்சு மகிழ்மதியை காப்பாத்துவாங்க. ஒருவேளை அந்த படத்துல இந்த பாகுபலியும் பல்வாள் தேவனும் தோத்து போய் மகிழ்மதி வந்து காலக்கேயர்களால் கைப்பற்றப்பட்டிருந்தா நீங்க யோசிச்சு பாருங்க எப்படி இருந்திருக்கும். சர்வநாஸ்தி, நாடே சுடுகாடா போயிருக்கும். அப்படி இந்த நாடு சர்வநாஸ்தியாக போய்விடும். இந்த மாதிரி அரசியலற்ற கும்பலின் கைகள்லாம் அந்த நாடு கிடைச்சதுன்னா. அதுவும் இந்த திமுக கூட்டணி இருக்கே, அது மாதிரி ஒரு விளங்காத கூட்டணி எங்கேயுமே இருக்க முடியாது. அல்ல காங்கிரஸ் ஒரு கட்சி இருக்கு, எதுக்கு தமிழ்நாட்டில் அந்த கட்சி இன்று வரை இருக்கிறது என்று யாருக்குமே தெரியவில்லை. இது ஒரு விசித்திரமான கட்சி. என்னன்னா தேர்தல் வந்தா அந்த கட்சிக்குள்ள சிக்கல் வரும், இல்ல அந்த கட்சிக்குள்ள சிக்கல் வந்தா தேர்தல் வரும், கோஷ்டியா அடிச்சுக்குவாங்க. இப்ப தேர்தல் ஒரு பக்கம் விஜயோட கூட்டணி வைக்கணும்னு பேசிட்டு இருக்காங்க சம்பந்தமே இல்லாம. இன்னொரு பக்கம் மதுரையில காங்கிரஸ் எல்லாம் ஒரு கட்சியா, ஒவ்வொரு தொகுதிக்கும் மூவாயிரம் நாலாயிரம் ஓட்டு தான் இருக்கும். பூத் கமிட்டிக்கு அவங்களால ஆள் போட முடியாது. அவங்க வந்து நம்ம கிட்ட இடம் கேட்டு நெருக்கடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை கட்சி தலைமை பரிசீலிக்கணும், அவங்களுக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு பேசுது. திமுகவோடு கூட்டணி அந்த கட்சி. அண்ணன் திருமாவளவன் இருந்தார் அந்த கூட்டணியில, தெளிவான மனிதர். ஆனால் சமீப நாட்களாக அவர் பேசக்கூடிய கருத்துக்கள் எதுவும் உருப்படியான கருத்துக்களாக தெரியவில்லை. அவர் அடிக்கடி நம்மை பார்த்து நாம் போலி தமிழ் தேசியம் பேசுகிறோம் என்று சொல்கிறார். திமுக என்ன வேலை சொல்கிறதோ, திமுக எந்த தவறு செய்தாலும் அந்த தவறுக்கு முட்டு கொடுக்கிற ஒரு பொறுப்பை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். திமுக ஆட்சி நடக்கிறது. காவல்துறையில் விசிகவினருக்கு, விடுதலை சிறுத்தைகளுக்கு போராடுவதற்கு அனுமதி தர மறுக்கிறது காவல்துறை. கொடியேற்ற விடமாட்டேன் என்கிறார்கள். இவர்கள் போராட்டம் அறிவிக்கிறார்கள். யாரை எதிர்த்து போராடுகிறார்கள்? காவல்துறை எதிர்த்து போராடுகிறார்கள். இது என்னடா கேலி கூத்து? காவல்துறை யாரு கட்டுப்பாட்டுலடா இருக்கு? முதலமைச்சர் கட்டுப்பாட்டுல தானே இருக்கு, அரசின் கட்டுப்பாட்டுல தானே இருக்கு. அரசை எதிர்த்து போராட வேண்டியது தானே? ஏங்க, நான் ஒரு அருவா வச்சு ஒருத்தனை வெட்டிட்டேங்க, என்ன இடம் பிடிச்சி ஜெயில போடணும், எனக்கு எதிராக பேசணும், அருவாவுக்கு எதிராக பேசணும், அப்படி எனக்கு புரியவே இல்லையே. தனக்கு இழைக்கப்படுகிற கொடுமையை கூட வாய் திறந்து சொல்ல முடியாத அவல நிலையிலேதான் திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் இருக்கிறது. சர்வதேசம் பேசிய கம்யூனிஸ்டுகள், தமிழகத்திலே எதிர்கட்சியாக இருந்த கம்யூனிஸ்டுகள். அதாவது கம்யூனிஸ்டுகள்ட்ட எனக்கு என்ன பிடிக்கும்னா அந்த நெஞ்சுரம், அந்த கொள்கை உறுதி. கம்யூனிஸ்ட் அளவிற்கு இந்தியாவில் தோற்றவன் எவனுமே இல்லை. நூறாண்டு காலமாக தோற்றுக் கொண்டிருக்கிறார்கள், ஆனாலும் உறுதியோடு இருக்கிறார்கள். வெல்பவன் உறுதியோடு இருப்பது அதிசயம் அல்ல, தோற்பவன் உறுதியோடு இருப்பது மிகப்பெரிய வேலை, மிகப்பெரிய விடை. அந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளை காலம் முழுவதும் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பாட்டாளி வர்க்கத்துடைய ஒற்றுமையை பேசக்கூடியவர்கள். நான் என்னளவிலே சொல்வேன், இறுதி வரை இந்த உலகத்திற்கு ஒளி வீசக்கூடிய தத்துவம் என்றால் அது கம்யூனிசம் தான், அது மார்க்சிசம் தான், அது சோசலிசம் தான். அது சொல்வது எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த மக்கள் சமூகத்திற்கு ஒரு தத்துவத்தாலே விடியலை கொடுக்க முடியும் என்றால் அது கம்யூனிசத்தால் முடியும். நான் உறுதியாக நம்புகிறவன். உலக ஒற்றுமை பேசு, உலக பாட்டாளி வர்க்கத்துடைய ஒற்றுமை பேசுகிற கம்யூனிஸ்டுகள் இந்தியா என்று வருகிற போது மாநில கட்சியாகத்தான் நடந்து கொள்கிறார்கள். மேற்கு வங்கத்திலே அணு உலையை வைத்தால் கம்யூனிஸ்டுகள் எதிர்க்கிறார்கள். கேரளாவிலே அணுமுலையை வைத்தால் மார்க்சிஸ்டுகள் எதிர்க்கிறார்கள், கம்யூனிஸ்டுகள் எதிர்க்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும் வைத்தால் இங்கே இருக்கிற கம்யூனிஸ்டுகள் ஆதரிக்கிறார்கள். எனக்கு புரியலையே, ஏன் கேரளாவில் வைக்க கூடாது? அந்த நிலம் வீணா போயிடும், மாசடைஞ்சு போயிடும், அதனால் வரக்கூடிய ஆபத்தை ஒருபோதும் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது, அப்படி தெரியும். அதனாலே அங்கே இருக்கிற கம்யூனிஸ்டுகள் எதிர்க்கிறார்கள். மேற்கு வங்கத்திலே இதே நிலை. ஏன் அங்கே வைக்கக்கூடிய அந்த அணு உலையை எதிர்த்தார்கள்? அதே காரணம், மண் கெட்டு போகும், மக்கள் வாழ்க்கை கெட்டு போகும், பேரழிவை ஏற்படுத்துவதற்கான அத்தனை சாத்தியங்களும் உண்டு, அதனாலே எதிர்த்தார்கள். தமிழ்நாட்டில் வைக்கிற போது ஏன் நீங்கள் எதிர்க்கவில்லை? ஆக தேசிய கட்சி, சர்வதேச கட்சி எல்லாம் மாநிலம் என்று வருகிற போது அந்தந்த மாநில நலங்களைத்தான் முன்னிறுத்துகிறது. அந்த கம்யூனிஸ்டுகள் திமுகவிடம் சீட்டுகளுக்காக சமரசம் செய்து கொண்டு ஒரு அற்புதமான தத்துவத்தை அறிவாலயத்தின் வாசலிலே வைத்திருக்கிறார்கள். சிந்தித்து பாருங்கள். இன்னொரு புறம் அதிமுகவினுடைய கூட்டணி. அதிமுகவுடைய கூட்டணி எப்பொழுதுமே அபாரமானது.
ரெண்டு பேர் இருந்தாங்க முன்னாடி. சிக்கல் பெரிய சிக்கல் ஓபிஎஸ்க்கும் இபிஎஸ்க்கும். ஒருவர் முதல்வர், ஒருவர் துணை முதல்வர். அப்படியாக சில காலம் அவர்கள் பயணித்தார்கள். ஒருவர் எப்பொழுதுமே விருந்து சாப்பிட்டது போன்று சிரித்துக் கொண்டே இருப்பார், பழனிசாமி. ஒருத்தர் எப்பொழுதும் மருந்து சாப்பிட்டது போன்று கடகடவென்று இருப்பார், அவர் பன்னீர்செல்வம். பொருந்தா காதல்னு கேள்விப்பட்டிருப்போம். பொருந்தா அரசியல் என்பது இவர்கள் இரண்டு பேருக்குள் இருந்ததுதான். ஒரு வழியாக எப்படியோ அங்கே அடித்து இங்கே அடித்து ஓபிஎஸ்ஐ ஓட்டி விட்டார்கள் வெளியிலே. அவர் போனவர் என்ன செய்வதென்று தெரியாமல் அங்கிட்டும் இங்கிட்டும் புலம்பிக் கொண்டிருந்தார். தர்ம யுத்தம் தொடங்கினார், என்னென்னமோ செய்தார், ஒன்றுமாகவில்லை. டிடிவி தினகரன் அதிமுகவை கைப்பற்றுவதுதான் எங்களுடைய வாழ்நாள் லட்சியம் என்று கட்சி கண்டவர் அமமுகவை தொடங்கினார். நான் என்ன மானங்கட்டவனான்னு கேட்டாரு அதிமுகவோடு கூட்டணி வைப்பதற்கு. இப்போது அவர்களோடே போய் கூட்டணி வைத்திருக்கிறார். பிஜேபி என்ற ஒரு கட்சி இருக்கிறது தமிழ்நாட்டிலே. பிஜேபியை காலுன்ற செய்ததிலே அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் மிக முக்கியமான பங்குண்டு. ஹெச் ராஜா என்ற ஒருவர் இருக்கிறார், உங்களுக்கு தெரியுமா? செத்து போய்விட்டால் தூக்கி புதைப்பதற்கு நாலு பேர் வேண்டுமே என்ற ஒரே காரணத்திற்காக உயிர் வாழ்ந்து கொண்டிருப்பவர் அவர். அப்படிப்பட்ட ஒரு மனிதர். அந்த மனிதரை தமிழகத்தின் சட்டமன்றத்திற்குள்ளே நுழைய வைத்தது, இந்துத்துவ அரசியலுக்கு அடிபோட்டு கொடுத்தது இதே கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான். இவர்கள் இந்துத்துவத்தை எதிர்க்கிறோம், இந்துத்துவத்தை எதிர்க்கிறோம் என்று சொல்வார்களே இந்த திமுகவினர், இன்றளவும் அவர்கள் அரசியலே அரசியலிலே கடைபிடிக்கிற மிகப்பெரிய பொய், மிகப்பெரிய சூது, மிகப்பெரிய என்ன சொல்றது கேடு, கொடுமை என்னன்னா, இவர்கள் தான் இந்துத்துவத்தை எதிர்க்கிறார்கள். மோடியினுடைய ஆட்சி இந்துத்துவ ஆட்சி உள்ளே வந்துரும், பாஜக உள்ளே வந்துரும் என்று சொல்லி தமிழகத்திலே ஜனநாயக ரீதியாக சுதந்திரமாக சிந்தித்து வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்களை குழப்பி பயத்துக்காட்படுத்தி தங்கள் கூட்டணிக்கு வாக்குகளை வாங்கிக் கொள்கிறார்கள். ஆனால் வரலாற்றை நீங்கள் எடுத்து பார்த்தால் இந்த பாஜகவை, இந்த இந்துத்துவத்தை, இந்த சங் பரிவார் அமைப்புகளை, இந்த காலி கும்பலை தமிழ்நாட்டில் மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவிலே நிலைநிறுத்தியது, அவர்களுக்கு அதிகாரத்தை வழங்கியது, அவர்கள் வளர்வதற்கான வாய்ப்புகளை வழங்கியது இதே திமுக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு தேர்தலிலே அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வாஜ்பாயோடு கூட்டணி வைக்கிறார், பாஜகவோடு கூட்டணி வைக்கிறார். எப்படி கூட்டணி வைக்கலாம்? பாரதிய ஜனதா கட்சி ஒரு இந்துத்துவ அமைப்பு, இந்து தீவிரவாதிகள் அவர்கள். இந்த நாட்டை வர்ணாசிர தர்மத்தின் கீழே ஆள நினைப்பவர்கள், நாட்டிலே பாகுபாட்டை ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்துகிறவர்கள், ஜனநாயகத்திற்கு எதிரானவர்கள். அவர்களிடத்திலே எப்படி ஜெயலலிதா அவர்கள் கூட்டணிக்கு போகலாம் என்று சொல்லி அந்த கூட்டணியை எதிர்த்தவர் கலைஞர் கருணாநிதி. திமுக பதினோரு மாதங்கள் பாஜகவினுடைய ஆட்சி மத்தியிலே நடக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு தேர்தலுக்கு பிறகு பதினோரு மாதங்கள் கழித்து அம்மையார் ஜெயலலிதாவிற்கும் வாஜ்பாய் அவர்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படுகிறது. அந்த கருத்து வேறுபாட்டினாலே தான் கொடுத்து வந்த ஆதரவை அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வாபஸ் வாங்குகிறார்கள். வாபஸ் வாங்குகிற போது நாடாளுமன்றத்திற்குள்ளாக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்படுகிறது. ஆதரவாகவும் எதிராகவும் வாக்குகள் விழுகிறது.
வாக்குகளில் ஒரு வாக்கு வித்தியாசத்திலே, ஒரே ஒரு வாக்கு வித்தியாசத்திலே பாரதிய ஜனதா கட்சி தோற்று போகிறது, ஆட்சி கலைக்கப்படுகிறது. கர சேவகர்களை ஆதரித்த ஜெயலலிதா, தன்னை ஒரு கன்னட பார்ப்பன பெண் என்று சொல்லிக் கொண்ட ஜெயலலிதா, இந்துத்துவ சக்தி என்று கருதப்பட்ட ஜெயலலிதா பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சிக்கு ஆதரவு கொடுக்காமல் தன்னுடைய ஆதரவை வாபஸ் வாங்கி கொண்டார். ஆனால் அவர்களை காலம் முழுவதும் எதிர்க்கிறோம் என்று பேசித் திரிகிற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினர், இந்த உடன்பிறப்புகள், இந்த திராவிட கழகத்தினுடைய தோற்றுவாய்கள் நாடாளுமன்றத்திற்குள்ளாக பாஜகவினுடைய ஆட்சியை காப்பாற்றுவதற்காக வாக்களித்தார்கள். அது ஆச்சரியம் அல்ல. அப்படி வாக்களித்தும் ஆட்சி கவிழ்கிறது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதிலே பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் தேர்தலை சந்திக்கிறது. அந்த தேர்தலில் அம்மையார் ஜெயலலிதா ஆதரவு கொடுத்த போது அதை தவறு என்று விமர்சித்த கலைஞர் கருணாநிதி அவர்களும் திமுகவும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு கொடுத்தார்கள். இதை விட கேவலம், இதை விட வெட்கம் ஏதாவது உண்டா? ஏதாவது உண்டா? இந்த திமுக கொடுத்த இந்த ஆதரவினாலே அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி இந்தியாவிலே நடந்தது. அந்த காலகட்டத்தில் தான் இந்தியா முழுமைக்கும் இந்துத்துவ கும்பலுடைய அந்த கோரங்கள் தாண்டவமாடியது. அவர்கள் அந்த காலத்தில் தான் தங்களுடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்தினார்கள். இந்தியா முழுமைக்கும் இந்த இந்துத்துவ சக்தி ஒரு பேய் போல வளர்ந்து நிற்பதற்கு காரணமே திமுக தான். காலம் முழுவதும் போலித்தனமாக பொய் சொல்லி மக்களை ஏமாற்றி சொந்த லாபத்திற்காக, பதவி வேண்டும் என்பதற்காக, பணம் வேண்டும் என்பதற்காக, அதிகாரம் வேண்டும் என்பதற்காக இந்த நிலத்தின் மக்களின் உரிமைகளை காவு கொடுத்த அயோக்கியர்கள் இந்த திராவிட கட்சியினர். ஒரே பாமக ரெண்டாக பிரிந்திருக்கிறது. ஒரு பக்கம் ராமதாஸ், ஒரு பக்கம் அன்புமணி ராமதாஸ். அன்புமணி ராமதாஸ் அதிமுகவிற்கு ஆதரவு தெரிவித்து விட்டார். ராமதாசுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. அவரை எவரும் சேர்த்துக் கொள்ளவும் மாட்டேன் என்கிறார். இந்த கூட்டணிகள் ஒன்றை ஒன்றை எதிர்த்த கூட்டணிகள். இதே அன்புமணி எடப்பாடி பழனிசாமி குறித்து எவ்வளவு மோசமாக பேசியிருக்கிறார் என்பதை நீங்கள் இணையதளங்களில் பார்க்க முடியும். இதே டிடிவி தினகரன் அவர்கள் எவ்வளவு மோசமாக இதே எடப்பாடி பழனிசாமியை அதிமுகவுடைய ஆட்சியை விமர்சித்திருக்கிறார் என்பதை நீங்கள் தொலைக்காட்சிகளிலே பார்க்க முடியும். இதே அண்ணாமலைக்கும் அதிமுகவில் இருக்கிற எடப்பாடி பழனிசாமிக்கும் எத்தனை கருத்து மோதல்கள் கடந்த காலங்களிலே ஏற்பட்டது என்பதை நீங்கள் பார்க்க முடியும். ஆக கூட்டணி என்கிற அடிப்படையிலே மதிப்பிற்குரியவர்களே, இவர்கள் மக்களை ஏமாற்றுவதற்காக அணிதிரண்டு நிற்கிறார். இதற்கு இடையே புதியதாக ஒருவர் வந்திருக்கிறார். ஒரு நடிகர் தவெக என்ற கட்சியை தொடங்கி இருக்கிறார். அவர் என்னமோ பெரிய மனித புனிதர் போலவும், அவர் என்னமோ மக்களை காக்க வந்த அவதாரம் போலவும், சொந்த கட்சிக்காரன் நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டான். களத்துல நிக்கணும், ஆறுதல் சொல்லணும். எழுபத்தி ரெண்டு நாள் போய் தலைமறைவாயிட்டாங்க. தலைவர் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த கட்சியே காலி, வாய் திறக்கவே இல்லை. தன்னை நம்பி வருகிற மக்கள், தன்னை பார்க்க வருகிற மக்கள், தன்னை பார்க்க வந்து இறந்து போகிற மக்கள், தன் கண் முன்னே செத்து போது செத்து விழுந்த போதும் கூட கிஞ்சிற்றும் அது குறித்த குற்ற உணர்வு இல்லாது தன்னை பார்க்க வந்தவர்களுக்கு இப்படி நேர்ந்து விட்டதே என்று ஒரு அடிப்படை மனிதாபிமானம் இல்லாது எப்படியாவது அங்கிருந்து ஓடிவிட வேண்டும் என்று சொல்லி ஓடி போய் எழுபத்தி ரெண்டு நாட்கள் வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்திருந்த ஒருவனை இந்த தமிழ்நாடு தலைவனாக அடைந்தால் இந்த தமிழ்நாட்டிற்கு மானம் இருக்கிறதா இல்லையா? சிந்தித்து பாருங்கள். நாங்கள் தான் அடுத்த முதலமைச்சர் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அரசியலும் தெரியவில்லை, ஒன்றும் தெரியவில்லை. அது ஒரு கட்சி. லைட்டு மரத்துல ஏறிக்கிறான், அங்கிருந்து அவன் சொல்றான் நீ முத்தம் கொடு அப்படிங்கிறான் தலைவன் கிட்ட. தலைவன் இங்க இருந்து சொல்றான் நீ இறங்கு நான் முத்தம் கொடுக்கறேன்னு. எனக்கு புரியலையே, முத்தம் கொடுக்கறதுக்கு எதுக்குடா அரசியல் கட்சி? ஏங்க காவல்துறையினர் கையை கடிக்கிறாங்க, நரமாமிச பச்சினி போல கேக்குறாங்க. தமிழ்நாட்டுல எத்தனை தொகுதி அது இருக்குங்க, எத்தனை தொகுதிங்க அது இருக்குங்க, ஒரு இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி ஐம்பது இருக்குங்க. எத்தனை தொகுதியில ஜெயிச்சா நீங்க முதலமைச்சர் ஆவீங்க? நீங்க எத்தனை தொகுதியில? நாங்க ஒரு முப்பது தொகுதி ஜெயிப்போம், எங்க அண்ணன் தான் முதலமைச்சர். எங்க உங்க கொள்கை தலைவர் யாருங்க? அதெல்லாம் ஒண்ணு கிடையாது நமக்கு, தலைவர் தான், தளபதி தான். எங்க யாருங்க உங்க கொள்கை தலைவர்? அது இந்த இது ஈரோட்ல இருந்து ஒருத்தர் வந்திருக்காருல புதுசா, யார்? செங்கோட்டை என்ன சொல்றான்? எனக்கு புரியல. இவங்க கிட்ட இவங்க கிட்ட நாட்டை கொடுத்து இவங்க அரசியல் பண்ணி அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் பேசுறாப்ல, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் எங்களுடைய தலைவர் விஜய் தான் நிற்கிறார். அரசியல் இது சட்ட பிரகாரம் நான்கு தொகுதிகளில் தான் நிற்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏ நீ பொதுச் செயலாளர்யா ஒரு கட்சியில எத்தனை தொகுதியில ஒருத்தவன் நிக்க முடியும் ஒரே நேரத்துல கூட தெரியாம ஒரு கட்சி நடத்துற நீ, நீ பொதுச் செயலாளர். எண்பத்தின்னு சொல்ல தெரியல, எண்பலத்திங்கிற. எனக்கு புரியவே இல்லையே. அந்த கட்சியில இன்னொருத்தவர் இருக்கிறார், லாட்டரி வித்த காசை கொண்டு வந்து எப்படி செலவு பண்றதுன்னு தெரியாம செலவு பண்ணிட்டு இருக்கிறார். நீங்க சிந்திச்சு பாருங்களேன், இந்த மாதிரியான ஒரு கூட்டத்தின் கையில ஒரு நாடு சிக்குதுன்னா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. ஏங்க, ஒரு ஜனநாயக நாட்டுக்குள்ள யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம், அதுல மாற்று கருத்து இல்ல. புதிய கட்சிகள் உதயமாகலாம், அதிலும் மாற்று கருத்து இல்ல. ஏன்னா அது ஜனநாயகத்துக்கு ரொம்ப நல்லது. புதிய கட்சிகள் வரும்போது புதிய அரசியல் கருத்துக்கள் வரும், கல நடவடிக்கைகள் வரும், மக்களிடத்துல இன்னும் அணுக்கமாக போவதற்கு, மக்கள் குறித்து இன்னும் அதிகமாக சிந்தித்து மக்கள் சமூகத்திற்கு பணியாற்றுவதற்கு கட்சிகள் போட்டியின் காரணமாக யோசிக்கும். இதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயம். எந்த யார் கட்சி தொடங்கினாலும் வரவேற்கிறோம். ஆனால் அரசியலற்ற அரசியலை அணுகிறது இருக்குல்ல, அது மிகப்பெரிய மோசமான மகா மட்டமான ஒரு காரியம். சினிமாவுல பஞ்ச் டயலாக் பேசிக்கிட்டு நடிக்கிற மாதிரி இல்ல அரசியல். ஆக வாக்களிக்கக்கூடிய மக்கள் தான் சிந்தித்து வாக்களிக்கணும். யாருக்கு வாக்கு செலுத்துறது, ஏன் வாக்கு செலுத்தணும்? பல பேர் நினைக்கிறாங்க விஜய் வந்த பிறகு நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு சதவீதம் குறைய போகிறது, அதனாலே விஜயை திட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்னும் குறையாது. இன்னும் சொல்லணும்னா விஜய் வந்த பிறகு எங்கள் மீதான நம்பிக்கை மக்களுக்கு இன்னும் அதிகமாக இருக்கிறது. அவன் கண்ணு முன்ன பாக்குறான், ஏ இவனும் ஒரு அரசியல் கட்சி, இவனும் ஒரு அரசியல் கட்சி, இவன் என்ன பண்றான், இவன் என்ன பண்றான், இவனுடைய கொள்கைகள் எப்படி இருக்கு, இவனுடைய திட்டங்கள் எப்படி இருக்குது, இவனுடைய பேச்சு எப்படி இருக்குது, இவன் எதை பேசுறான் அப்படின்னு பாக்குறான். அவன் கொள்கை எப்படி இருக்கு, திட்டம் எப்படி இருக்குது, அவன் என்ன பண்றான், ஏது பண்றான், எல்லாத்தையும் மக்கள் பார்க்கிறார்கள், எல்லாவற்றையும் பார்க்கிறார்கள். நாம் தமிழர் கட்சியின் மீதான நம்பிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. மதிப்பிற்குரியவர்களை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எங்களுக்கு முன்பாக இங்கே கட்சி தொடங்கிய அண்ணன் திருமாவளவனாக இருக்கட்டும், ஐயா ராமதாஸாக இருக்கட்டும், ஐயா கிருஷ்ணசாமியாக இருக்கட்டும், யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், இவர்களை எதிர்த்துத்தான் அரசியலுக்கு வந்தார்கள். திராவிட கட்சிகளுடைய அந்த ஆட்டத்தை ஒழிக்க வேண்டும் என்றுதான் இவர்கள் அரசியல் கட்சி தொடங்கினார்கள். ஆனால் தொடங்கியவர்கள் வேறு வழியின்றி வாய்ப்பின்றி அதே கட்சிகளிடம் ரெண்டு சீட்டுக்கு மூன்று சீட்டுக்கு மண்டியிட்டார்கள். நாம் தமிழர் கட்சி அதை செய்ய விரும்பல. நான் திமுகவை நம்பி சீட்டு கொடுப்பான், அதிமுகவை நம்பி சீட்டு கொடுப்பான் இல்ல, நாங்கள் எங்கள் மக்களை நம்பி நிற்கிறோம். வெற்றி தள்ளி போகுதா பிரச்சனை இல்ல. இன்னும் எத்தனை ஆண்டு காலத்திற்கு எங்களை புடம் போட்டு பார்ப்பீர்கள்? இன்னும் எத்தனை ஆண்டு காலத்திற்கு நாங்கள் எங்களை நிரூபிப்பதற்கு தீக்குளித்துக் கொண்டே இருக்க வேண்டும்? எத்தனை ஆண்டு காலத்திற்கு? இந்த நாடு சுடுகாடான பிறகு எங்களிடத்திலே கொடுக்க போகிறீர்களா? எங்களுக்கு வாக்கு செலுத்துவதில் உங்களுக்கு என்ன சிக்கல், என்ன பிரச்சனை? அற்ப காசு, அற்ப காசு ரெண்டாயிரம், அற்ப காசு நாலாயிரம், அற்ப காசுக்காக உங்களுடைய எதிர்கால சந்ததியினுடைய வாழ்க்கையை அடமானம் வைக்கிறீர்கள், எதிர்கால தலைமுறைகளை நாசப்படுத்துகிறீர்கள். மதிப்பிற்குரியவர்களே, நீங்கள் சிந்திக்க வேண்டும். இத்தனை ஆண்டு காலம் ஓட்டு போட்டாகிவிட்டது. திமுகவும் அதிமுகவிற்கும் என்ன மாறியது? கண்ணீர் கடந்தோம் இல்லை, துன்பம் கடந்தோம் இல்லை, துயரம் கடந்தோம் இல்லை, நல்வாழ்க்கை தொட்டோம் இல்லை. எது ஒன்றும் இங்கே மாறவில்லை. நாம் தான் மாற்ற வேண்டும். இந்த திராவிடத்தால் மாற்ற முடியுமா? முடியாது. ஏன் திமுகவும் அதிமுகவும் காமராசர் சொன்னது போல ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள். அவர்களால் ஒரு புதிய ஆட்சி மாற்றத்தை, ஒரு அமைப்பு மாற்றத்தை, மக்களுக்கான திட்டங்களை கொண்டு வந்து கொடுத்து விட முடியுமா என்றால் ஒருபோதும் முடியாது. இங்கே கட்சி மாற்றம், ஆட்சி மாற்றம் தாண்டி மதிப்பிற்குரியவர்களே சித்தாந்த மாற்றம் தேவைப்படுகிறது. திமுகவாக இருந்தாலும் அதிமுகவாக இருந்தாலும் மதிமுகவாக இருந்தாலும் தேமுதிகவாக இருந்தாலும் இவர்கள் அத்துணை பேரும் இந்த திராவிடத்தை கைப்பிடித்தவர்கள் தான், திராவிட கட்சிகள் தான். சர்வதேசம் பேசக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள் தமிழகத்தில் பலம் இழந்த அரை நூற்றாண்டுகளாகிவிட்டது. இந்திய தேசிய கட்சிகள் தமிழகத்திற்குள்ளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகாக ஆட்சியை பிடிக்க முடியவில்லை. தேய்ந்து கழுதை தேய்ந்து கட்டரும்பான கதையாக அவர்கள் தேய்ந்து போய்விட்டார்கள். ஆக ஐம்பது ஆண்டுகளாக எதிர்நிலை இல்லாத, எதிர்ப்பு இல்லாத, எதிரி இல்லாத ஒற்றை தத்துவமாக போலி திராவிடம் இந்த நிலத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. இந்த தத்துவத்திற்கு மாற்றாக, இந்த சித்தாந்தத்திற்கு மாற்றாக நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியத்தை முன்னெடுத்து வைக்கிறது. தமிழ் தேசிய சித்தாந்தத்தை திராவிடத்திற்கு எதிராக இந்த மண்ணினுடைய அசலான சித்தாந்தம் என்று, இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உகந்த சரியான சித்தாந்தம் என்று நாங்கள் முன்னெடுத்து வைக்கிறோம். எங்கள் கொள்கைகளை கோட்பாடுகளை அறிவிக்கிறோம். களத்தில் நிற்கிறோம். மக்கள் சிந்திக்க வேண்டும். ராஜராஜ சோழனுடைய காலத்தில், அவனுடைய அன்பு மகனுடைய காலத்தில் பக்கத்தில் இருக்கிற தஞ்சாவூர் தான் பதினாறு நாடுகளுக்கு தலைநகரம். அது ஒரு மாநிலத்திற்கு அல்ல, ஒரு மாவட்டத்திற்கு அல்ல, இந்தியா போன்ற பதினாறு நாடுகளுக்கு தலைநகரம் தஞ்சாவூர். அங்கே இருந்துதான் ஆளப்பட்டது. அப்படி உலகத்தை கட்டியாண்ட ஒரு பேரினத்தின் பிள்ளைகள் அடுத்தவன் காப்பாற்றுவான் என்று எத்தனை ஆண்டு காலத்திற்கு ஏங்கி நிற்பது, எத்தனை ஆண்டு காலத்திற்கு ஏங்கி நிற்பது என்ற முடிவிற்கு வந்தோம். இவர்களை நம்பி பிரயோஜனம் இல்லை. கட்சி தொடங்குவோம் என்று முடிவு செய்தோம், தொடங்கினோம். எங்களுக்கு தெரியும், வழக்குகள் போடுவார்கள், அடக்குமுறையை ஏவுவார்கள், அவதூறு பரப்புவார்கள், வாழ்க்கையை சிதைப்பார்கள், சிறைச்சாலைகளுக்குள்ளாக எங்களுடைய காலத்தை கழிக்க வேண்டி வரும். அனைத்தும் தெரியும். எதிரி துப்பாக்கியோடு இருக்கிறான், பீரங்கியோடு இருக்கிறான், வெறும் வாளோடு போனால் நம்மை சுற்று கொன்று விடுவான். இருந்தாலும் தெரியும், துரிந்து போனார்களே நம்முடைய பாட்டன்கள் மருதுபாண்டியர்கள். அப்படி அத்தனை அதிகாரமும் அவனிடம் இருக்கிறது என்று தெரியும். தெரிந்தும் கட்சி தொடங்கினோம், அதிகாரத்தை எதிர்த்து நின்றோம். இந்த பதினைந்து ஆண்டுகளில் வாங்காத வழக்கில்லை மதிப்பிற்குரியவர்களே, வாங்காத வழக்கில்லை, பார்க்காத சிறை இல்லை. எங்கள் ஒருங்கிணைப்பாளர் அனைத்தையும் பார்த்தார். எங்கள் கட்சியினுடைய உறவுகள் மேலே மாற்றி மாற்றி பொய் வழக்குகள், தேசிய பாதுகாப்பு சட்டம், எவன் ஒருவனும் பணம் தரல, கைகாச போட்டு செலவு பண்ணோம். இந்த இனத்திற்கு எப்படியாவது ஒரு மாற்று அரசியலை கொடுத்து விட வேண்டும் என்று பதினைந்து ஆண்டு காலம் உருண்டோடி விட்டது. களத்திலே நிற்கிறோம். இன்னும் சத்தியத்தின் பிள்ளையாக, சுத்தவார்ப்பாக, புடம் போட்ட தங்கமாக இந்த பிள்ளைகள் உங்கள் முன்னாலே நிற்கிறோம். எந்த ஊழல் கரையும் படிந்ததில்லை, எந்த ஏமாற்றும் நாங்கள் செய்ததில்லை. சொன்ன வார்த்தையில் மக்களுக்கு கொடுத்த வாக்கில் ஒரு அடி புரண்டு நின்றதில்லை. எங்களை விட இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக இருப்பதற்கு, உண்மையாக இருப்பதற்கு வேறு பிள்ளைகளை நீங்கள் இன்னும் நூற்றாண்டுகளானாலும் தேடி கண்டுபிடிக்க முடியாது. எங்கள் மக்கள் பக்கத்தில் இருக்கிறார்கள், எங்கள் மக்கள் எங்களை காப்பாற்றுவார்கள், எங்கள் மக்கள் எங்களுக்கு வாக்களிப்பார்கள் என்ற நம்பிக்கையிலே இந்த கட்சி தொடங்கினோம். நாலு லட்சம் வாக்கு போட்டார்கள், முன்னேறினோம். எட்டு லட்சம் வாக்கு போட்டார்கள், பதினாறு லட்சம் வாக்கு போட்டார்கள், இறுதியாக முப்பத்தாறு லட்சம் வாக்கு போட்டு இந்திய தேர்தல் ஆணையத்தாலே அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாற்றி நிறுத்தி இருக்கிறார்கள். சாதாரணமாக ஒரு இடத்திலே தொடங்கிய பயணம் சமரசத்திற்கு இடம் கொடுக்காத இவ்வளவு தூரம் வந்திருக்கிறோம். மதிப்பிற்குரியவர்களே, இன்னும் ஒரே ஒரு உந்து, ஒரே ஒரு அழுத்து, உங்கள் வாக்குகளை இந்த முறை ஒரே ஒரு முறை இந்த பிள்ளைகளுக்கு போடு. இந்த தொகுதியிலே நிற்கக்கூடிய எங்களுடைய வேட்பாளருக்கு விவசாய சின்னத்திலே உங்களுடைய வாக்குகளை செலுத்துங்கள். எங்கள் நேர்மைக்கு அது பரிசு என்று நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.